உண்மைதான் சொன்னான். அப்ப அல்லாஹ் தான் சொல்றான்னு அர்த்தம். என்ன அடியான்னு வருதுல்ல இந்த வார்த்தையை வானுலகத்திலிருந்து அழைத்து சொல்றவன் யாரு? அல்லாஹ் தான் என்ன அடியான்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவான். மலக்குகளா சொல்ல முடியும்? என்ன சொல்லுவான்? ஆன் சத காப்புதி. அப்ப அல்லாஹ் அங்க இருந்து ஒரு சவுண்ட கொடுப்பான், என் அடியான் சொல்வது உண்மைதான். என்ன உண்மை? என் இறைவன் அல்லான்னு சொன்னா அது உண்மை, என் மார்க்க Islam சொன்னா அது உண்மை, ரசூலுல்லாஹ்வை தூதர் நம்புனேங்கிறான் அது உண்மை, Quran ஐ வச்சுதான் நம்புனேங்கிறான் அது உண்மைதான், என் அடியான் உண்மைதான் சொன்னான்னு சொல்லிவிட்டு ஃபஅஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்து விரிப்புகளை அவனுக்கு விரித்து வையுங்கள். வல்பிசூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்து உடைகளை அவனுக்காக அணிவியுங்கள். வஃப்தஹு லஹு பாபன் இலல் ஜன்னா, சொர்க்கத்தை நோக்கி ஒரு வாசலை அங்கிருந்து திறந்து வையுங்கள். அங்க இருந்து திறப்பாங்க, சொர்க்கம் தெரியும். சொர்க்கத்தினுடைய இதெல்லாம் ஆன்மீக விஷயங்கள். அல்லாஹ் அல்லாஹ் நான் என்ன செய்ய முடியும்? நம்ம உட்கார்ந்து இங்க உட்கார்ந்து TV யில வந்து அமெரிக்காவுல உள்ளது இங்க உட்கார்ந்து பார்க்கல, நம்ம பார்க்கலையா? பெரிய இதெல்லாம் ஆச்சரியப்படக்கூடாது. எப்படி எல்லாம் சொர்க்கத்துக்கு போக சொர்க்கத்தை பாக்குறதா அப்படிலாம் நினைக்க கூடாது. நம்ம பாக்குறோமே, உனக்கு கொடுத்து முடியான்னு கடற்கரை மூளையை வச்சு நீ மட்டும் வேலை பாக்குறீங்க. எங்கேயோ உள்ளதுல செய்யறான். செவ்வாய் கிரகத்துல வந்து எரிமலை கிட்ட படம் எடுத்து பேப்பர்ல போட்டிருக்கிறான். எரிமலை கிட்ட போய் படத்தை உங்க உட்கார்ந்து நீ பாக்குற. செவ்வாய் கிரகம் எங்க இருக்குது, அதுல உள்ள எரிமலை எங்க இருக்கு, எரிமலைக்கு பக்கத்துல போய் அந்த விண்கலம் இறங்கி படம் எடுத்து அனுப்பியிருக்கு. இன்னைக்கு எல்லா பேப்பர்லயும் முக்கியமான கலர் போட்டோட வந்திருக்குது. எப்படி உனக்கு தெரியும்? அப்ப உனக்கு முடியும்னா செவ்வாய் கிரகத்துல உள்ளது இங்க உட்கார்ந்துட்டு உனக்கு பார்க்க முடியும்னா அங்க உட்கார்ந்துட்டு சொர்க்கத்தை எல்லாம் காட்ட இயலாதா? அவன் என்ன ப்ரோக்ராம் பண்ண உன்னை விட எவ்வளவு சூப்பரா ப்ரோக்ராம் பண்றான் அவன். அதனால இது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்ல. அல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப சாதாரண ஒரு மேட்டர் இது. அப்ப என்ன செய்வான்னு கேட்டா, உலகு பாபன் இலல் ஜன்னா, சொர்க்கத்து வாசலை அவனுக்கு திறந்து வையுங்கள். அப்ப என்ன செய்யப்படும்னா, இந்த கொஸ்டின் கேட்டு முடிச்ச உடனே உடனே கீழே விரிப்பு, அப்படி விரிப்பை போட்டு சொர்க்கத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு அங்க என்னென்ன கிடைக்குமோ. சொர்க்க ட்ரெஸ்னா என்னங்கிறீங்க? காப்பு என்ன, நகை என்ன, அலங்காரம் என்ன, அது என்ன, அந்த குஷன் மெத்த என்ன, அதுவே சூப்பரா இருக்கும். சொர்க்கத்துல உள்ளதெல்லாம் சொல்லுவோம்ல. அப்ப இங்க ஒன்னா ஃபிட் பண்ணிக்கிறீங்க. சொர்க்கத்துல என்னென்ன அங்க கிடைக்குமோ விரிப்புகள்லாம் இங்க கிடைச்சிடும். சொர்க்கத்துல என்னென்ன ஆடை அணிகலன்கள் கொடுக்கப்படுமோ அதெல்லாம் இங்க கிடைச்சிடும். கிடைச்சோன்னு இந்த வாசலையும் திறந்து வச்சு இந்த பாத்துக்கலாம், சொர்க்கத்தை பாரு, இங்க பாத்துட்டே இரு, அனுபவிக்கல, அது தீர்ப்புக்கு பிறகுதான் போக முடியும். இங்க உட்கார்ந்து பாத்துட்டே இருன்றுவான் அல்ல. அதுக்கப்புறம் என்னது, தீஹி இன் ரூஹிஹா ஓ தீபிஹா, அதனுடைய அதனுடைய ரௌஹி அதனுடைய வாடை இங்க வரும். அதாவது அவனு சொர்க்கத்து வாசலை திறந்தவன அதனுடைய நறுமணமும் வாசமும் இவனுக்கு அடிக்கும். சொர்க்கத்திலிருந்து வாசம் அப்படி வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி யுஃப்ஸஹு லஹு ஃபீ கப்ரிஹி மத்து பஸரிஹி, அவனுடைய கபர்ல அவனுக்கு விஸ்தீர்ணம் ஏற்படுத்தப்படும். எவ்வளவு விஸ்தீர்ணம் ஏற்படுத்தப்படும் என்றால் அவன் பார்வை எட்டுகிற தூரத்திற்கு. அப்ப ஆன்மீக உலகம் வழங்குது உங்களுக்கு. இதுக்குள்ள தோண்டி பார்த்தா இருக்குமா? கபருக்குள்ள தோண்டி பாத்தீங்கன்னா அவ்வளவு விஸ்தீர்ணம் ஏதாவது தெரியுமா? நமக்கு தெரியாது. அப்ப இது வந்து வேற ஒரு விதமான நமக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஆன்மீக ஏற்பாடு எல்லாம் செய்யறான். அதுல என்ன செய்யறான்னு கேட்டா, கண் பார்வை தெரிகிற அளவுக்கு ஒரு அவனுடைய கபரை வந்து விஸ்தீர்ணமாக்கப்படும். அப்ப ஒரு அழகான தோற்றத்தில் ஒரு மனிதர் அங்க வருவார். யார் இவன் வருவார். நீங்க யார், நீங்க யாருங்க திடீர்னு பக்கத்துல நிக்கிறீங்களன்னு கேட்பாரு இவரு. நான் தாண்டா உன்னுடைய நல்ல அமல், நல்ல அமல்களுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து என்ன செய்வான் அல்லாஹ்? அவர் இது எதனால வந்தான்னு சொல்லணும்ல, நீ எதனால உனக்கு இந்த இந்த நிலை கிடைச்சிச்சுங்கிற சொல்றதுக்காக வேண்டி ஹசனுல் வஜி, அழகான முகமுடைய ஹசனு தியாபி, அழகான ஆடை அணிந்து நல்ல நறுமணத்தோட ஒரு மனிதர் வருவார். வந்த உடனே இது யாருப்பா என்னன்னு கேட்ட உடனே, ஆனா அமலுக்கு சாலி, நான் தான்ப்பா உன்னுடைய சாலிகான நல்ல காரியங்கள் நீ செஞ்சீல அந்த நல்ல காரியம் தானா, அந்த அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்கணும். அல்லாஹ் வந்து கொடுப்பான் அவனுக்கு சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி. இப்படி எல்லாம் சொன்னவன இவர் என்ன செய்வாராம், அகத்த அரிசையிலாகலி கோமாளி, எல்லாம் நான் வீடு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேனே. என்ன செய்வாராம், இதெல்லாம் பார்த்த உடனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, இத போய் வீட்டுல சொல்லல எப்படியா மண்டை வெடிச்சு அவருக்கு. அதனால என்ன செய்வாரு, அரிசி உயிலாகலி கோமாளி, என் வீடு சொத்து சொத்தெல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு அவர் கேட்பாராம். அப்ப இது இதோட தான் இங்க நிக்குது. வேற ஒரு Hadhees ல அதெல்லாம் நடக்காது, வந்தா வந்தது நான் பேசாம தூங்குன்றுவாங்க, அப்பதான் தூங்க போடப்படும். வழங்குதா? அது அது ஒரு அது ஒரு செக்ஷன் வைங்களேன். இது வந்து நல்லடியார்களுடைய உயிரை எடுக்கிறதுக்கான ஒரு முறை. அதுக்கப்புறம் கெட்டவனா இருந்த ஒரே Hadhees தான் இது. ஒரு Hadhees லயே அந்த உயிரை எடுக்கிற எல்லா விவரங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்துடுறாங்க. கெட்டவனா இருந்தால் அவனுடைய உயிர் எப்படி எடுக்கப்படும், எங்க கொண்டு போகப்படும், திருப்பி என்ன செய்யப்படும், அதுக்குரிய விஷயங்களை எல்லாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்துல பார்ப்போம். அது வரைக்கும் முடியாது, பத்தாது. ம் இருக்கா ஐம்பத்தி ஏழா? ரெண்டு நிமிஷம் போட்டுருமா? சரி, வெட்டி போட்டுக்க. அதுக்கப்புறம் கெட்ட காபிரான இறை நிராகரிப்பான அடியானா இருந்தானே ஆனால் அவன்கிட்ட இந்த மாதிரி வானத்துடைய மலக்குகள்லாம் வருவாங்க. எப்படி வருவாங்களான்னு கேட்டா கண்ணங்கரேர் என்ற ஒரு முகத்தோடு வருவாங்க. வெள்ளை வெள்ளையர்னு வந்தாங்கல்ல, அதை பார்த்தோன்னே விளங்கி போயிடும், ஆஹா நம்ம கதை முடிஞ்சு போச்சு. கண்ணங்கரேர் என்ற முகத்தோட வருவார்கள். அவங்க கையில வந்து கம்பளியாலான சாக்குனாலான கவன் கொண்டு வருவாங்க. இவனுக்கு கொண்டு வர்ற கவன் வேற, இவனுக்கு என்ன வரும், சாக்கு பை தான் வரும். புள்ள பிடிக்கிறவங்க கொண்டு வர்ற மாதிரி சாக்கு பைய கொண்டு வருவாங்களாம். அப்படி வருது Hadhees ல, சாக்கு பையோட கொண்டு வருவார்கள். வந்து அப்புறமேல் மலக்க கண்ணு கேட்டின தூரம் வரைக்கும் கண்ணங்கரேர்னு சாக்கு பைய வச்சு ரெடியா நின்றுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி வருது Hadhees ல. அதுக்கப்புறம் என்ன ஒண்ணு கேட்டா மலக்குல் மௌத்து வருவாரு. அவர் தலைக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஐயத்துவன் நப்சுல் ஹபீசா, அடே கெட்ட ஆத்மாவே, உகுர்ஜி வெளியேறு, இலா சக்தின் மினல்லாஹி வகலபின், அல்லாஹ்வுடைய கோபம் வெறுப்பை நோக்கி வெளியேறு என்று சொல்லி அவர் சொன்ன உடனே அவனுடைய உடல்ல இருந்து உயிர் வெளியேறுமா. எப்படி வெளியேறும் என்று சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈரமாக்கப்பட்ட கம்பளி துணி இருக்குல்ல, ஈரமாக்கப்பட்ட கம்பளி துணியில கொக்கிகள், கொக்கினா வழங்குமா? கொக்கின்னு சொன்னா அந்த வாளி கிணத்துல விழுந்தா எடுக்கிறதுக்கு வச்சிருப்பாங்க தெரியுமா, அது அந்த கொக்கி. அதுதான் பல பல்லுகள் உடையது. இப்படி வாளி கிணத்துல விழுந்துருச்சுன்னு சொன்னா அந்த காலத்துல கொக்கி ஒண்ணு இருக்கு, அப்படியே போட்டு எடுத்தோம்னா ஏதாவது ஒரு கொக்கியில மாட்டிக்கணும். அதுக்காக வேண்டி நிறைய வளைய வளைவா இருக்கும், துண்டி துண்டிலாம் இருக்கும். அந்த மாதிரியான கொக்கிகளை கொண்டு போய் ஈரக்கம்பளியில மாட்டிட்டு அதை உருவுனா எப்படி வரும், எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்படி வெளியேற அந்த உயிர் தண்ணி ஊத்துற மாதிரி வெளியேறாரு, தண்ணி பாத்திரத்துக்குள்ள தண்ணி ஊத்துற மாதிரி வெளியேறு நல்லவருடைய உயிர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் காட்டுறாங்க.
ஈர கம்பளியில கொக்கிகள் மாட்டிக்கொண்டால் அது வெளியேறுவதற்கு எவ்வளவு பிடிச்சி கஷ்டப்பட்டு பிச்சு எடுப்போம்ல, வரவே வராது. ஒவ்வொரு கொக்கியும் உங்க இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன், பிடிச்சி இழுக்கும் போது அறுத்து பிச்சுக்கிட்டு கதறிக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு நிலையில என்ன செய்யும், அந்த உயிர் வந்து வெளியேறும். வெளியேறின உடனே என்ன செய்வாங்க, காத்துட்டு இருப்பாங்கல்ல, ஒரு செகண்ட் தான் பிடிச்சி சாக்குல போட்டுருவாங்க, போட்டு கொண்டு வருவாங்க. நாத்தத்தை தடவை என்ன செய்வாங்க, மேல எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போனா இதே மாதிரி தட்டுவாங்க, என்னப்பா இவ்வளவு பெரிய நாத்தத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க, என்ன இது அப்படின்னு சொன்ன உடனே இப்படி ஏழு வானத்தையும் கடந்து போவாங்க. போனவுடனே அல்லாவோட ஏழாவது வானத்துக்கு போன உடனே இது என்னப்பா வந்து நாத்தமானதை கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி இதை சிஜ்ஜின்ல எழுதுங்க. இல்லைன்னா சொர்க்கவாசிகள் பட்டியல். சிஜ்ஜின்னு சொன்னா ஒமா அதுராக்க மா சிஜ்ஜின்னு கேட்கிறான்ல, சிஜ்ஜிங்கிற கல்லா இன்ன கிதாபல் அபுராரி லஃபி இல்லியின், நல்லோர்களுடைய பதிவேடெல்லாம் இல்லியின்ல இருக்கும். கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபி சிஜ்ஜின், குற்றவாளிகளுடைய பதிப்பேர்கள் எல்லாம் சிஜ்ஜின்னு ஒரு பதிவு ஏடு. இந்த திருமணத்துக்கு பதிவேடு வச்சிருக்கிறோம்ல, அது மாதிரி எல்லாம் என்ன பண்ணிருக்கிறான், நல்லவங்களுக்கு ஒரு புஸ்தகம், கெட்டவங்களுக்கு ஒரு புஸ்தகம், இதுல சிஜ்ஜின்ல ஒண்ணு ரெக்கார்ட் பண்ணு, தூக்கி இந்த நாட்டத்தை வெளியேற்று வெளியேற்றுன்னு சொல்லி எல்லாம் என்ன செய்யறான், வெளியே தள்ளிடுறான். மறுபடியும் கொண்டு வச்சவொடனே மலக்கு வந்து கேள்வி கேட்கிறார். அப்ப கேள்வி கேட்கும் போது அவன் என்ன செய்வாங்க, இதே மாதிரியான கேள்வி கேட்கப்படும். மர்ரப்பு கேட்டவொடனே ஹாஹா லா தெரியுமா, யாரா ரப்பு, ஐயோ தெரியலையம்மா. யாரா உன்னுடைய தூதர், யாரா மார்க் என்னடா, ஐயோ தெரியலையன்றுவான். யாரா இந்த ஆள், யாரா ஒரு ஆள் அனுப்பணும், அவர் யாரு, அதெல்லாம் ஒண்ணு எனக்கு தெரியாது. இப்படி கேட்டதுக்கெல்லாம் என்ன செய்வான், ஹாஹா லா அப்படின்னு சொல்லிடுவான். சொன்ன உடனே என்ன செஞ்ச உடனே உடனே அவனுக்கு நரகத்துடைய விரிப்புகள் இருக்குல்ல, நரகத்துல என்ன விரிப்பு கொடுப்பான், நெருப்பு தான் விரிப்பு. நெருப்பு விரிப்புகளை போட்டு நரகத்தின் வாசலை திறந்து விடப்படும். அந்த நரகத்தினுடைய வெப்பமும் அதனுடைய துர்வாடையும் அவன் மூக்கு கேட்டும். அப்படி கண்ணுக்கு காட்டுவான் நரகத்தை, பாடுற நரகத்தை, இதை பார்த்துக்கிட்டே கடை அப்படின்னு சொல்லி நரகத்தை எல்லாம் திறந்து விட்டுருவான். அதனுடைய துர்வாடை வேற வரும். அது மாத்திரம் இல்லாம கபர் அவனை வந்து நெருக்கும். எப்படி நெருக்கும் என்றால் அவனுடைய விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இறுகி சொருகி கொள்ற அளவுக்கு அவனுடைய விழாவை என்ன செய்யும், நெருக்கும். கெட்ட வடிவத்தில் ஒரு மனுஷன் வருவான். நீ யாருறான்னு கேட்டா நான் தான் உன்னுடைய கெட்ட செயல் நீ செஞ்சீல, செஞ்சு விட்டுட்டு வந்தீங்கள, அதான்ப்பா நான் சொல்லி அவன் சொல்லுவான். ஆனா அமலுக்குள் Hadhees அப்படின்லாம் சொல்லுவான் என்று இவ்வளவு செய்திகளும் ஒரு உயிரை எடுக்கும் பொழுது நல்ல உயிர் எப்படி கெட்ட, இதெல்லாம் வந்து மறைவான விஷயங்கள். ஒரு இறை தூதர் வழியாகத்தான் இதெல்லாம் அறிந்து கொள்ள முடியும். நம்மள பார்த்தோம், அல்லாஹ்வுடைய ரசூல் இதை சொல்றாங்க, ஆதாரப்பூர்வமாக இருக்கிறது. இதை வந்து நம்ம என்ன செய்யணும், அப்படியே இறை தூதர் சொன்னது அப்படியே எந்த ஒரு கேள்வி கணக்கு இல்லாமல் நம்ப வேண்டும். இது முஸ்னத் Ahmed ல பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூணாவது Hadhees ல இருக்கிறது. இது உயிர் ஆன்மாக்கள் எடுக்கப்பட்ட ஒரு செய்தியினுடைய ஒரு பகுதி. இந்த ஆன்மாக்கள் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை வந்து அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம்.